வணக்கம். இன்னைக்கு நான் உங்களோட பேச போறது பேச்சு என்பது பற்றி. உலகத்துல எத்தனையோ உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, கோடிக்கணக்கான உயிரினங்கள். அத்தனை உயிரினங்களிலும் பேசக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படி அந்த ஆற்றலை நாம் எவ்வளவு சரியாக பயன்படுத்துகிறோம் என்று சற்று யோசித்து பார்ப்போம். வாயில்லனா இவனை நாய் தூக்கிட்டு போயிடும், வாயிலேயே வடை சுடுவான் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த வாய் பேச்சு தான் நம்மை யார் என்று இந்த உலகுக்கு நிரூபிக்கிறது. உங்களில் தலைக்குள் 1000 கருத்துக்கள், 1000 கற்பனைகள், 1000 உணர்ச்சிகள் வரலாம். ஆனால் அது எல்லாம் எப்படி வெளியே தெரியும், மற்றவருக்கு எப்படி உணர்த்தப்படும்? உங்களுடைய பேச்சு தானே. அப்ப அந்த பேச்சு எப்படி இருக்கணும், எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது அப்படின்னு இருக்கு இல்லையா? குறிப்பா நீ பேசிய வார்த்தைக்கு நீ அடிமை, பேசாத வார்த்தை உனக்கு அடிமை எப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. நம்ம அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு யோசிக்காம பேசின பல பேச்சுக்கள் நம் வாழ்க்கையே மோசமாக பாதிக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே பேசும்போது முதலில் யோசனை செய்ய வேண்டும். நம்ம நிறைய பேர் என்னன்னா பேசும்போது சும்மா அப்படியே வாய்க்கு வந்தது அப்படியே பேசிடுவோம். ஆனா அப்படி அல்ல பேச்சுங்கிறது. பேச்சுங்கிறது ஒரு கலை. பேசி பேசியே ஆட்சியை பிடித்தவர்கள் இந்த நாட்டில் உண்டு, உங்களுக்கெல்லாம் தெரியும். பேசாமல் இருந்து பல நல்ல குணங்கள் இருந்தும் அது வெளித்தெரியாமல் போனதும் நமக்கு தெரியும். ரெண்டுமே நடந்துட்டு இருக்கு இப்போ, நம்ம பார்த்துருக்கோம், சமீபத்தில் பார்த்துருக்கோம். அப்போ பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த பேச்சு எப்படி இருக்கணும்? முதல்ல உங்க மொழி பற்றிய ஒரு அறிவு தெளிவு இருக்கணும். நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழி உங்களுக்கு வசம் இருக்கணும். சொற்கள் நல்ல சொற்களா இருக்கணும். நண்பர்களோடோ உறவோடோ அலுவலக நிமித்தமோ அல்லது பொது வெளியிலோ மேடையிலோ எங்க வேண்டுமானாலும் பேசலாம். ஆனா பேசும்போது என்னன்னா, நீங்க எந்த மொழியில பேசுறீங்களோ அந்த மொழியோட அறிவும் தெளிவும் உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு தெரியாத மொழியில பேசும்போது உங்களுக்கு நிச்சயமா தடுமாறும். அது யாரா இருந்தாலும் விதிவிலக்கு இல்லை. அப்போ நீங்க பேசும்போது நல்ல மொழியை தேர்ந்தெடுக்கணும். உங்க மொழியில நல்ல சொற்களை தேர்ந்தெடுக்கணும். ஒரு விஷயத்தை சொல்வதுக்கு மோசமான சொற்களை உணர்ச்சியே இல்லாம அப்படியே சம சமன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பேச்சு தானே, என்ன பேசிட்டு போகலாம், அது வந்துங்க அது ஒன்றும் இல்லைங்க, அது அப்படி தானுங்க அப்படின்னு ஒரு அலட்சியமா ஆர்வம் இல்லாமல் அந்த எதை பேசுகிறீர்களோ அதில் உங்களுக்கு ஈடுபாடு இல்லாமல் பேசுனீங்கன்னா அந்த பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் ரசிக்க மாட்டாங்க.
சக மனிதர்களோடு வீட்டிலோ வெளியிலும் மேடையில் இருந்தாலும் எங்கேயே இருந்தாலும் நீங்க பேசுற பேச்சு வந்து உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். நீங்க உங்க பேச்சை ரசிக்கணும். நல்ல குரல்ல பேசுங்க. அலட்சியமா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்பா அப்படின்னு பேசாதீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இல்லவே இல்லை. இது வாழ்க்கையில் எளிதாக கடந்து போகலாம், நமக்கு தைரியம் இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு சொல்ல சொல்லும்போது அந்த சொல்லுக்கான பொருள் என்னவோ அந்த உணர்ச்சியை அதில் சேர்த்து பேசுங்க. ரெண்டாவது, யார் கூட பேசுறீங்களோ அவங்களுடைய கண்ணுக்கு கண், நேருக்கு நேர் கண்களை பார்த்து பேசுங்க. அதுவும் குறிப்பாக நம்மை விட பெரியவர்களிடத்தில் பேசும்போது, பெண்களிடத்தில் பேசும்போது கழுத்துக்கு கீழே பார்த்து பேசாதீங்க. எந்த பெண்ணும் வர மாட்டாங்க. உதட்டை பார்த்து பேசாதீங்க, அது அநாகரிகம். கண்களை பார்த்து பேசுங்கள், தெளிவாக பேசுங்கள், மன உறுதியோடு பேசுங்க, ரசிச்சு பேசுங்க. உங்கள் பேச்சை முதல்ல நீங்க ரசிக்கணும், அப்பதான் மற்றவங்க ரசிப்பாங்க. உங்க பேச்சை நீங்களே ரசிக்க முடியலன்னா யார் ரசிக்க முடியும்? யாருமே ரசிக்க மாட்டாங்க. குழந்தைகளோட பேசும்போது அன்போடு பேசுங்கள், அரவணைப்போடு பேசுங்க. நம்மை விட யார்கிட்ட பேசும்போதும் கையை இப்படி கட்டிட்டு கூனி குறுகி பேசாதீங்க, நிமிர்ந்து நின்று பேசுங்க. அதே போல அரைகுறை வார்த்தைகளாக ரகசியமா பேசுற மாதிரி யாருக்கும் கேட்காம பேசாதீங்க. உங்க குரல் எவ்வளவு தெளிவாக உங்கள் சொற்களை சொல்லுகிறதோ அவ்வளவு தெளிவாக அந்த செய்தி அடுத்தவருக்கு போய் சேரும். ஆகவே வாய் திறந்து தெளிவாக அழகாக பேசுங்க. உச்சரிப்பில் கவனம் செலுத்துங்கள். எந்த ஒரு உச்சரிப்பிலும், குறிப்பாக தமிழ்ல நிறைய பேர் தமிழ் மொழியை தமிழ்னு சொல்ல மாட்டாங்க, தமிழும்பாங்க. திருக்குறள்னு சொல்ல மாட்டாங்க, குறள் குறள்பாங்க. குறள் வேறு, குறள் வேறு. குறள் இது, குறள் திருக்குறள். அப்படி இல், இள், இன், இன், இர், இர் இதுக்கான வித்தியாசங்களை வந்து துல்லியமா சொல்லுங்க. அது தொடர்ந்து நிறைய பேருக்கு இடைஞ்சல் இருக்கு. அதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க ஓய்வா இருக்கும்போது ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து வாய் விட்டு உறக்க நீங்களே படிங்க. அப்படி படிக்க படிக்க என்னன்னா அதுல இருக்கிற பிழைகளை வந்து திருத்திக்கங்க நீங்களே. அப்படி திருத்திக்கிட்டீங்கன்னா ஒரு கட்டத்துல நீங்க அழகாக பேச முடியும் உங்களால. ரெண்டாவது, எந்த விஷயத்தை பேசினாலும் அந்த விஷயத்தோட என்ன செய்தியை நீங்க சொல்றீங்களோ அந்த உணர்ச்சி அந்த சொற்கள் இருக்கணும். சோகமான ஒரு விஷயத்தை சொல்லும்போது அப்படியே சிரிச்சு பூரிட்டு சொல்லக்கூடாது. அன்போடு சொல்லும்போது அதுக்கு ஒரு அழகு இருக்கு. உங்களுக்கு நெருக்கமானவரோட பேசும்போது அவர்களை கரங்களை பற்றி கொள்ளுங்கள், கைகளை பிடிச்சிட்டு பேசுங்க.
யார்கிட்ட பேசும்போதும் உறுதியா இருங்க, உங்க சொல்ல கவனமா இருங்க. பேச்சு நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பேச்சை நாம் கவனிக்கவில்லை என்றால் அது நம்மை கவிழ்த்துவிடும். நமக்குள்ள எவ்வளவுதான் விஷயங்கள் செய்திகள் இருந்தாலும் அது மக்களுக்கு போய் சேராது. ஆகவே பேச்சில் கவனம் செலுத்தலாம். நல்ல மொழியை கற்றுக்கொள்வோம், நல்ல சொற்களை பயன்படுத்துவோம், நல்ல செய்திகளை சொல்லுவோம். இது வெறும் ஒரு அட்வைஸ் இல்லை, அனுபவம். வாய் மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழவே முடியாது. வாய் இருந்தா எங்க வேணாலும் எப்படியும் வாழ்ந்து விடலாம். ஆகவே வாய்மை, பேச்சு ரொம்ப முக்கியம். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? வாய்மை எனப்படுவது யாதினின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். அது ரொம்ப முக்கியம். நம்ம பேசுற பேச்சு யாரையும் புண்படுத்தக்கூடாது, யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது, யாரையும் நோகடிக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இனிமையான விஷயங்களை பேசுங்கள், இனிமையான செய்திகளை சொல்லுங்கள். பொது இடங்களில் பேசும்போது தேவையில்லாமல் உரக்க பேசாதீர்கள். தொலைவில் இருக்க ஒருத்தர்கிட்ட பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க நின்ன இடத்துலயே சத்தம் போட்டு கூப்பிடாதீங்க, அருகில் போய் நின்று அவங்கள கூட பேசுங்க. இதெல்லாம் ஒரு நடைமுறையில சில சின்ன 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 விஷயங்கள் தான். குறிப்பாக நீங்கள் பேசுகின்ற மொழி நல்ல மொழியை தேர்ந்தெடுங்கள், நல்ல சொற்களை பயன்படுத்துங்கள். ஆங்கிலத்தில் பேசும்போது முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் பேசுங்கள். தமிழில் பேசும்போது முழுக்க முழுக்க தமிழ் சொற்களாகவே பயன்படுத்தி பேசுங்கள். தமிழ் சொற்களில் ஆங்கிலத்தை கலந்து தமிங்கிலீஷ் பேசாதீங்க. நீங்க நல்ல தமிழில், தெளிவான தமிழில் ஆங்கில சொற்களை கலக்காமல் பேசி பாருங்கள். உங்களுக்கு இந்த சமூகத்தில் என்ன ஒரு மரியாதையும் மதிப்பும் கிடைக்கிறது என்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீர்கள். ஆகவே நாம் பேசுவோம், நல்ல விஷயங்களை பேசுவோம், அன்போடு பேசுவோம், பாசத்தோடு பேசுவோம், அழகாக பேசுவோம், உணர்வு பொங்க பேசுவோம், குரலில் பாவனையோடு பேசுவோம். அது நிறைய பாச பிணைப்புகளை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.